Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram இன்றைக்கு இந்தியாவையே உலுக்கியிருக்கக்கூடிய கொல்கத்தா பாலியல் சம்பவத்தை குறித்து பார்க்கிறோம். இந்த சம்பவம் கடந்த நாம ஆகஸ்ட் 15 இந்தியாவினுடைய சுதந்திர தினத்தை கொண்டாட இருந்த வேளையில ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடந்ததாக சொல்லப்படுகிறது. அன்று அந்த வெள்ளிக்கிழமை காலையில ஏறக்குறைய ஒரு 9 மணி போல அவர் பிணமாக அந்த பெண் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார்னு சொல்றாங்க. அதாவது 8ஆம் தேதி இரவு தன்னுடைய சக ஒர்க்கர்ஸ், அதாவது பயிற்சி டாக்டர்களாக மருத்துவர்களாக இருப்பவர்களோட சேர்ந்து உணவருந்துவிட்டு ஒரு 31 வயது பிஜி படிக்கக்கூடிய பயிற்சி மருத்துவராக இருக்கக்கூடிய ஒரு மாணவி, அதாவது மேற்கு வங்கத்தினுடைய தலைநகராக இருக்கிற கொல்கத்தாவில் RG Kar medical college and ஹாஸ்பிட்டல்னு சொல்லப்படுகிற அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில பயிற்சி மருத்துவராக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறவர் 8ஆம் தேதி இரவு தன்னுடைய சக பயிற்சி மருத்துவர்களோட ஒரு 4 பெண் மருத்துவர்களோட இரவு டின்னரை முடிச்சுட்டு அவங்க அன்றைக்கு ரொம்ப அதிகப்படியான ரொம்ப டயர்டோட ஒர்க் பண்ணியிருந்திருக்கிறாங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குவதற்கு ஒரு இடம் தேடி இருக்கிறாங்க. ஒரு பரிதாபம் என்னன்னா, அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல பயிற்சி மருத்துவர்களோ மருத்துவர்களோ உறங்குவதற்கு ஓய்வெடுப்பதற்கு கூட இரவு நேர பணியின் போது ஓய்வெடுப்பதற்கு அறையே இல்லை. இந்த பெண்மணி எங்கெங்கேயோ முயற்சி பண்ணிட்டு அவங்க செமினார் ஹாலில் வந்து தூங்கியிருக்கிறாங்க. செஸ்ட் டிபார்ட்மெண்டோடைய செமினார் ஹாலில் இரவு ஒரு ஏறக்குறைய ஒரு 3, 3:30 போல வந்து அங்க இரவு தூங்க தனியா போயிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த அறையில அவங்க ஏறக்குறைய ஒரு 4 மணி போல இறந்திருக்கலாம். அதுல இருந்து அவங்களுடைய உடல் ஒரு 9 மணி போல அங்க ஸ்வீப்பர் ஒருத்தர் சுத்தம் பண்ண போகும்போதுதான் பிணமாக அரைகுறை ஆடையோடு ஒரு கொடூரமான கொலை செய்யப்பட்டு அவர் கிடந்திருக்கிறார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படிதான் அந்த பெண்மணியுடைய இறப்பு வெளியில தெரிய வருது. அதற்கப்புறம் தொடர்ச்சியான போராட்டங்கள் இதெல்லாம் நடக்குது. மிகப்பெரிய அதுக்கப்புறமா சஞ்சய் ராய் அப்படின்னு ஒருத்தரை பிடிக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த இடத்துல ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டோட ப்ளூடூத் ஒன்று கிடந்ததாகவும், அந்த ப்ளூடூத்தோட போட்டுக்கிட்டு தான் ஒருவர் 4 மணி 4 to 4:30 மணி போல அந்த செமினார் ஹால்குள்ள போயிட்டு வெளியில வந்ததாகவும் இந்த சஞ்சய் ராயை சொல்றாங்க. சஞ்சய் ராய் யாரு அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஊர்காவல் படைன்னு, அதாவது காவல்துறைக்கு உதவி செய்வதற்காக டிராபிக்லையும் மற்ற விஷயங்கள்லையும் ஹெல்ப் பண்ணுவதற்காக ஊர்காவல் படைன்னு அவங்களுக்கு ஒரு குறைந்த ஊதியத்துல நம்ம ஊர்ல வச்சிருப்பாங்க தமிழ்நாட்டுல. அதே போன்று இந்த அமைப்பு முறையை மாதிரி தான் அதுவும் அவங்க சிவிக் வாலண்டியர்னு சொல்றாங்க. அவரு காவல்துறைக்கு உதவி செஞ்சுட்டு மாதம் 12,000 ஒரு தொகுப்பு ஊதியம் மாதிரி வாங்குற ஒரு நபர் அந்த சஞ்சய் ராய். அந்த சஞ்சய் ராய் அந்த மருத்துவமனையில அந்த டைம்ல அந்த குறிப்பிட்ட மாணவி இறந்து கிடந்த அறையிலிருந்து அந்த செமினார் ஹால்ல இருந்து போனதாகவும், அந்த ஹெட்போன் திரும்ப அவர் வரும்போது அவருடைய காதுல அந்த ப்ளூடூத் இல்லை என்பதாகவும், அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது அவரோட கனெக்ட் பண்ணியிருக்கு, அதனால அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இங்க இருந்து அவர் முடிச்சுட்டு போய் வீட்டுல நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு எடுத்து அவருடைய ஆடைகளை துவைச்சு போட்டுட்டு, அப்ப போட்டிருந்த ஆடையை துவைச்சு போட்டுட்டு அவர் வந்து படுத்திருந்திருக்கார். தடயத்தெல்லாம் அழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவருடைய ஷூல அந்த பெண்மணியோட ரத்த துளிகள் படிஞ்சிருந்ததாகவும், அந்த ஷூவை கைப்பற்றி அந்த ரத்த மாதிரிகளை எடுத்து டெஸ்ட் பண்ணும்போது அதுவும் அந்த பெண்மணியுடைய ரத்தமும் ஒன்னா போகுது, அதனால அவரை கைது செய்திருக்கோம்னு சொல்றாங்க. இப்ப இந்த சம்பவம் அதுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை ஒட்டி அந்த மருத்துவமனையில ஆகஸ்ட் 14ஆம் தேதி மருத்துவர்கள்லாம் போராட்டம் அறிவிக்கும் போது ஒரு வன்முறை கும்பல் உள்ள புகுந்து எல்லாரையும் அடிச்சு அந்த ஹாஸ்பிட்டலை சூறையாடி அது ஒரு பெரிய கலவரம் நடந்ததாகவும் சொல்றாங்க. இதற்கு இடையில அந்த கல்லூரியுடைய முதல்வராக இருக்கிற சந்தீப் கோஷல் அவர்கள், அந்த பெண் எனக்கு மகள் போன்றவள், அதனால நான் வந்து இதுல இருந்து ரிசைன் பண்றேன் அப்படின்னு அவரு ஒரு அறிக்கை கொடுத்து ரிசைன் பண்ணி விட்டதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க. இப்படி நடந்துகிட்டு இருந்த சூழல்ல அந்த பெண்ணுடைய உடற்கூராய்வு வெளியில வருது. அது ஒரு மிகப்பெரிய களங்கத்தை, ஒரு பெரிய கலக்கத்தை உருவாக்குது. அதாவது எவ்வளவு கல் நெஞ்சம் படைத்தவராக இருந்தாலும் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த உடற்கூராய்வை பற்றி ஒரு மருத்துவர் சொல்றாரு, இது ஒருவராக, அதாவது சஞ்சய் ராய் ஒருத்தர் தான் செஞ்சிருக்காருன்னு இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த சூழல்ல இது ஒருவர் செய்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த மாணவியினுடைய உடலில் இருக்கிற காயங்கள், நகைக்கீறல்கள், இது ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்ததற்கான தடயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் மோசமா இன்னொரு செய்தியும் சொல்றாங்க. சாதாரணமாக ஒரு உடலுறவின் போது ஒருவருக்கு 3.5 ml இருந்து 7 ml வரைக்கும் தான் அந்த திரவம் வெளியேறும், அந்த திரவம் தான் இருக்கும். ஆனா அந்த பெண்ணுடைய உடல் பெண்ணுறுப்பிலிருந்து ஏறக்குறைய 150 ml திரவங்கள் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்ல, மிக கொடூரமாக அந்த பெண் சத்தம் போடாம இருப்பதற்காக கழுத்தை நெரித்து, அந்த கழுத்தை நெரிக்கிறதுல தைராய்டு சுரப்பி சுரக்கக்கூடிய அந்த அந்த பகுதி அது தெரிச்சு உடைந்து போகிற அளவுக்கு கழுத்தெலும்பு முறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அந்த பெண் கண்ணாடியை அணியக்கூடிய பழக்கமுடையவராக இருந்திருக்கிறார். அதனால அந்த கண்ணாடியை உடைத்து, அதாவது கண்ணில் போட்டிருக்கிறப்பயே அவங்க ஒண்ணு ஷூ காலால மிதிச்சிருக்கணும், இல்ல கையால குத்தி இருக்கணும். அந்த கண்ணாடி குத்தி அவருடைய கண்கள்ல அந்த கண்ணாடி துகள்கள் பதிந்து ரத்தம் வடிந்ததாக சொல்றாங்க. கண்ணுலையும் ரத்தம் வடிந்திருக்கிறது, காதுலையும் ரத்தம் வடிந்திருக்கிறது, பிறப்புறுப்புலையும் ரத்தம் வடிந்திருக்கிறது, இடுப்பெலும்பு உடைந்து இடுப்பு பகுதியிலும் ரத்தம் உடைந்திருக்கிறது, ரத்தம் வடிந்து கொண்டிருந்ததாக சொல்கிறார். அதை விட ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம், ஒரு பெண்ணுடைய அந்த பெண்ணுடைய கால்கள் 90 டிகிரி அளவுக்கு கிழிக்கப்பட்டிருக்கு. அந்த சதையோடையும் நரம்போடையும் சேர்த்து 90 டிகிரி அளவுல கிழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. அப்படி கிழிக்கப்படும் போது அந்த பெண்ணுறுப்பு சிதைந்து போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை சொல்லும் போதே கடினமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய மண்டையை சுவற்றிலேயோ தரையிலேயோ மோதும் போது அவங்களுடைய மூக்கும் தாடையும் நொறுங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இடுப்பெலும்பு சுக்குநூறாக உடைக்கப்பட்டிருக்கு. அப்ப இது இப்படியெல்லாம் இருப்பதை பார்த்தா இது ஒருவர் செய்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அதை குறித்து எக்ஸ்பர்ட்டா இருக்கிற மற்ற மருத்துவர்கள், அதை குறித்து விவாதிக்கிற மருத்துவர்களும் இது அப்படியேப்பட்டதாக தெரியல. இன்னும் சில மருத்துவர்கள் எக்ஸ்ட்ரீமா போய் என்ன சொல்றாங்கன்னா, அந்த போராட்ட களத்துல ஈடுபட்டிருக்க மருத்துவர்கள் இது அந்த பெண்ணை கொலை செய்வதற்காக திட்டமிடப்பட்ட செயல் போன்று இருக்கிறது, இந்த கற்பழிப்பு, இந்த வன்கொடுமை என்பதெல்லாம் அதுக்கப்புறமாக செய்யப்பட்டிருப்பது போல அந்த பெண்ணை கொலை செய்வதுதான் அவங்களுக்கு மோட்டோவா இருந்திருக்கணும். அது என்ன மோட்டோவா இருக்கும் அப்படிங்கிறப்ப அவங்க பல விஷயங்கள்ல கொண்டு வராங்க. இதுல நான் தந்தை போன்றவன்னு சொன்ன அந்த கல்லூரியுடைய முதல்வர் சந்தீப் கோஷல் அவர்கள் மீது பல அடுக்கடுக்கான சந்தேகங்களை வைக்கிறாங்க. இதுல அவங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 7 கேள்விகள் எழும்புவதாக அந்த போராட்ட களத்திலிருந்து அவர்கள் அந்த கேள்விகளை எழுப்புறாங்க. அந்த 7 கேள்விகள் என்ன அப்படின்னா, அந்த இறப்பை எடுத்த உடனே அவர்களுடைய பெற்றோருக்கு அறிவிக்கணும்ல, அப்படி அறிவிக்கும் போது தற்கொலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஏன், யாரால், எப்படி சொல்லப்பட்டுச்சு, அது ஏன் தற்கொலைன்னு முதல்ல காவல்துறை சொன்னுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ரெண்டாவது, சந்தீப் கோஷல் தந்தை போன்ற எனக்கு என் மகள் போன்றவள்னு சொன்ன அந்த கல்லூரி முதல்வர் ஏன் இந்த பெண் ஏன் செமினார் ஹாலுக்கு போகணுன்ற ஒரு கேள்வி எழுப்புறார். ஆனா அங்க இருக்கிற மருத்துவர்கள் சொல்றாங்க, அங்க அவர்கள் தூங்குவதற்கோ ஒரு ஓய்வறை போன்ற ஒரு அறை இல்லை, அப்ப இந்த மாதிரி செமினார் ஹால்ல எல்லாம் போய் தூங்குறது வழக்கம். ரொம்ப முடியலன்னா 3 மணிக்கு மேல, 3, 3:30க்கு மேல ரொம்ப ஓய்வெடுக்க அந்த உடல் ரொம்ப சோர்வடைந்து போய் நாங்க அப்படி தூங்க போவோம்னு சொல்றாங்க. அந்த கேள்வியை அவர் எழுப்புவதற்கு என்ன காரணம்னு கேக்குறாங்க. மூணாவதா அவங்க எழுப்புற கேள்வி, செமினார் ஹால்ல இருக்கிற சிசிடிவி மட்டும் ஏன் செயல்படல? ஏன்னா மற்ற எல்லா இடங்கள்ல இருக்கிற சிசிடிவி செயல்படும் போது செமினார் ஹால்லையும் செமினார் ஹாலில் ஒட்டி இருக்கிற இடத்துலையும் சிசிடிவி ஏன் ஒர்க் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு சிதைக்கப்பட்டிருக்கிற அந்த உடற்கூறு ஆய்வுல இருந்து மற்ற எல்லா விஷயத்தையும் காட்டி இது ஒருத்தர் செய்வதற்கு சாத்தியமில்லை, நீங்கள் கைது செய்திருக்கிற சஞ்சய் ராய் மட்டும் இருப்பதற்கான, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு சொல்லுங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க. அப்புறம் ஐந்தாவது கேள்வியாக அவங்க எழுப்புறது என்னன்னா, 4 மணிக்கு ஏறக்குறைய 4 மணிக்கு இருந்ததாக சொல்லப்படுது. 4 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் அவங்களுடைய சடலத்தை யாருமே பார்க்கலன்னா அந்த மருத்துவமனையுடைய நிர்வாகத்தினுடைய அலட்சியத்தை நாம் என்ன சொல்றது அப்படின்னு கேக்குறாங்க. அந்த அந்த ஸ்வீப்பர் வந்து 9 மணிக்கு மேலதான் அந்த செமினார் ஹாலை பார்த்து அவர்கள் இறந்திருக்கிறத கண்டுபிடிச்சேன்னு சொல்றாங்க. இது எப்படி அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. ஆறாவதாக ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த சஞ்சய் ராஜ் போலீஸ் அதிகாரிகளோடும் அந்த சந்தீப் கோசல் என்கிற அந்த கல்லூரி முதல்வரோடும் மிக நெருக்கமாக இருந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து அவர் தனிப்பட்ட முறையில் செய்தாரா, குழுவாக செய்திருக்கிறாரா, அந்த அந்த ஆங்கிள் ஏன் இன்னும் நீங்க அதை நகர்த்த மாட்டேங்கிறீங்க என்ற கேள்வி வைக்கிறாங்க. ஏழாவதாக இந்த சந்தீப் கோஷல் என்கிற முதல்வர் ரிசைன் பண்றேன் அப்படின்னு அவர் வாலண்டியரா சொல்லும் போது அரசு அவரை ஏன் வேறொரு கல்லூரிக்கு முதல்வராகவே மாத்துது? அவரோட ரிசைக்னேஷனை ஏத்துக்காம ஏன் அவரை இன்னொரு இடத்துல அப்பாயிண்ட் பண்ணுது அப்படிங்கிற கேள்விகளை எழுப்புறாங்க. இதுல இருந்து ஆக மொத்தத்துல இதுல நாம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே தொடர்ச்சியாக இந்த கல்லூரியுடைய முதல்வராக இருக்கிற சந்தீப் கோஷல்னால மாணவர்கள் பலமுறை அவருக்கு எதிராக போராட்டங்களையும் அவருக்கு எதிராக குரல்களையும் எழுப்பிக்கிட்டே வந்திருக்காங்க. தொடர்ச்சியா பல பிரச்சனைகள் ஓடி இருந்திருக்கு. அதை ஒட்டி அதுல ஏதாவது ஒரு பிரச்சனையை ஒட்டி இந்த மாணவி கேள்வி எழுப்பி அதற்காக இவர் பலிகடா ஆயிட்டாரா அப்படின்ற ஐயங்களையும் அவர்கள் எழுப்புறாங்க. ஆனால் என்ன உண்மை என்பது இனிமேதான் தெரியணும். சிபிஐ ஆழமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த உடற்கூராய்வு பற்றி பல செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மருத்துவர்களும் செவிலியர்களும் இணைந்து அவர்களுக்காக போராடிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு பயிற்சி மருத்துவர், ஒரு மருத்துவராக படிக்கக்கூடிய ஒரு மாணவி இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருப்பதனால இந்த செய்தி மிகப்பெரிய அளவுல வந்திருக்கு. ஆனா இதே ஆகஸ்ட் 15 நாம் சுதந்திர தினம் கொண்டாடுவதற்கு முந்தின இரவு ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்தியாவின் ஒரு மூலையாக இருக்கிற உத்தரகாண்ட் மாநிலத்துல ஒரு செவிலியர் வன்கொடுமைக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
அந்த 14ஆம் தேதி அந்த செய்தி, இவ்வளவு பெரிய செய்திகள் வரும்போது அந்த செய்தி புறந்தள்ளப்பட்டிருக்குது, அது வெளியில தெரியாம இருக்குது. அதே தேதியில பீகார்ல 41 வயது மிக்க ஒரு உயர் சாதியை சேர்ந்த ஒருவர் ஒரு 9ஆம் வகுப்பே படிக்கிற ஒரு சிறுமியை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அந்த குடும்பத்துல தலித் சிறுமி, அந்த சிறுமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு போய் அந்த வீட்டுல கேட்கிறப்ப அவர்கள் ஒத்துக்கொள்ளாம ஒரு 9ஆம் படிக்கிற மாணவி நாங்க திருமணம் செய்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னதற்காகவே சாதி ஆணவத்தோடு அவர் அந்த பெண்மணியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி கண்டந்துண்டமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரத்துல கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்று இப்படி பல நிகழ்வுகள் பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக ஒரு பாலியல் வன்கொடுமை பெண்களை குறிவைத்து இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான தீர்வு ஒரு சரியான தீர்வு எடுக்க ஏற்கனவே நிர்பயா வழக்கிலையும் நாம் இதே போன்ற அந்த நேரத்துல கூப்பாடிட்டு கூக்குரலிட்டு வந்துட்டு இருந்தோம். அது சரியான தீர்வு இன்னும் கிடைக்கல. இன்றைக்கு இந்த மாணவியிடம் வந்து நிற்குது. இந்த மாணவியை ஒருவர் மட்டும் தானா அல்லது இவருடைய இறப்பிற்கு பின்னால் எத்தகைய சக்தி இருந்தாலும், ஏன்னா இதுல பல அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வதாகவும் சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நியாயமான ஒரு நீதி இந்த பெண்ணுக்கும் கிடைக்கணும். இன்னும் இதே போன்று பெண்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு இந்த வழக்கில் கிடைக்கிற தீர்ப்பு சரியாக அமைய வேண்டும் என்று எங்கள் Damaaram குழுவின் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் இதை குறித்த அடுத்த செய்தியும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருவேன். நன்றி, வணக்கம்.